KidsDr YouTube channel நேயர்களே, இன்று நாம் டிஸ்கஸ் பண்ணுற டாபிக் அடலசன்ட் ஸ்டேஜில் ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ், அதாவது வந்து விடலை பருவம் பருவம் அடைந்த பின்பு தூக்கத்தில் என்ன சிக்கல் வருதுன்னு பார்ப்போம். பொதுவாக இந்த அடலசன்ட் ஸ்டேஜ் வந்த பிறகு ஏற்படுற முக்கியமான ஒரு மாற்றத்தில் ஒன்று தூக்கத்தில் டிஸ்டர்பன்ஸ் வருது. அடலசன்ட் ஸ்டேஜ் வந்த உடனேயும் அந்த குழந்தைகள் ஆணோ பெண்ணோ நைட்டில் தூங்கறதுக்கு கஷ்டப்படுவாங்க, தூக்கமே வராது. அதனால் காலையில் எழுப்புறதுக்கு கஷ்டப்படுவாங்க, ஆஃப்டர்நூன் டைமில் அதிகமாக தூங்குவாங்க, பிரேக்ஃபாஸ்ட்டை மிஸ் பண்ணிடுவாங்க. இது போக வீக்கெண்டில் வந்து ரொம்ப நேரம் தூக்கத்திலே இருப்பாங்க. இது எதுனால் நடக்குதுன்னு பார்க்கும்போது, அறிவியல் பூர்வமாக பார்க்கும்போது, ஒரு ஆய்வுப்படி அடலசன்ட் ஸ்டேஜில் timing of teens body clock, அதாவது அந்த டீனில் உள்ள பாடியில் உள்ள கிளாக்கு, நம்ம வீட்டில் வால் கிளாக் இருக்க மாதிரி பாடியில் கிளாக் இருந்த clock they are delaying by two hours at least, ரெண்டு மணி நேரம் வந்து லேட்டாக வேலை செய்யுது. அதனால தான் அவங்க லேட்டாக தூங்குறாங்க, லேட்டாக முழிக்கிறாங்க. இதற்கு அறிவுபூர்வமான காரணம் காரணம் என்னன்னு பார்க்க முன்னாடி இந்த தூக்கத்தை கட்டுப்படுத்துறது, மனித தூக்கத்தை கட்டுப்படுத்துறது என்னன்னு பார்ப்போம். நம்ம மூளையில் பீனியல் கிளாண்ட் ஒரு கிளாண்ட் இருக்குது, அதில் மெலட்டோனின் ஒரு ஹார்மோன் செக்ரேட் ஆகுது. இந்த மெலட்டோனின் ஹார்மோன் தான் உடம்பையும் மூளையையும் தூக்கத்துக்கு வந்து இருட்டுக்கு தக்கவாறு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு ஹார்மோன். ஸோ இந்த தூக்கத்தை ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ண ஹார்மோன் வந்து மெலட்டோனின். இரவுல அதிகமாக சுரக்கும், இருட்டில், அதாவது இரவுன்னு சொல்லும்போது இருட்டில் அதிகமாக சுரக்கும், வெளிச்சத்தில் கம்மியாக சுரக்கும். முந்தைய காலத்தில் எலக்ட்ரிசிட்டிலாம் வர முன்னாடி சூரியன் அஸ்தமான உடனே மெலட்டோனின் அதிகமாக சுரக்கும். மனுஷன் ஏழு எட்டு மணி தான் தூங்க போயிடுவான். காலைல சூரியன் வந்து சூரியன் வந்த உடனே மெலட்டோனின் குறைஞ்சிரும், முழிச்சிருவான். பட் இப்போ வந்து எலக்ட்ரிசிட்டி வந்த உடனே இரவு வந்து பகலான உடனே வந்து மெலட்டோனின் செக்ரேஷனில் வந்து நிறைய குறைபாடுகள் வருகிறதுனா அதுதான் லேட்டாக தூங்குறது, அதுக்கெல்லாம் காரணம் தான். ஸோ இந்த டீன்ஸில் இந்த மெலட்டோனின் செக்ரேஷன், அதாவது தூக்கத்தை வரப்படுத்தக்கூடிய மெலட்டோனின் செக்ரேஷன் லேட்டாக சுரக்க ஆரம்பிக்குது. பொதுவாக பத்து வயசு கீழே உள்ள குழந்தைகளுக்கு இந்த மெலட்டோனின் செக்ரேஷன் வந்து எட்டு மணி இரவு எட்டு மணிக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிரும். ஆனால் ஒன்ஸ் டீனேஜ் வந்த பிறகு, அடலசன் ஸ்டேஜ் வந்த பிறகு இது இந்த செக்ரேஷன் வந்து மெலட்டோனின் செக்ரேஷன் கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் லேட்டாக சுரக்க ஆரம்பிக்குது. அதாவது எட்டு மணிக்கு பதிலாக பத்தரை மணி டு பதினோரு மணி தான் சுரக்க ஆரம்பிக்குது. அதனால தான் இந்த டீனேஜ் குழந்தைகள் வந்து லேட்டாக தூங்குறாங்க. இந்த ஃபாஸ்ட் டிரான்சிஷன், அதாவது வந்து ஒழுங்காக தூங்கிட்டு இருந்த குழந்தைகள் வந்து நைட் அவுல், அதாவது இரவு ஆந்தையாக மாறுறதுக்கு ஒம்பது வயசுலேயே ஆரம்பிக்குது. இதோடைய பீக் ஸ்டேஜுங்கிறது வந்து பதினஞ்சு டு பதினேழு வயசு. அப்போ வந்து அவங்க தூக்கமே வராது. இந்த ஸ்டேஜ் எப்படி கோரிலேட் ஆகுதுன்னா, ப்ளஸ் டூ படிப்பாங்க, படிப்பு படிப்பு நைட் ஃபுல்லாக படிப்பாங்க. ப்ளஸ் காலேஜ் போனோடனே ஹாஸ்டலில் தனியாக இருக்கும்போது நைட்டு அதிகமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. இதோட கோயின்சிடென்ட் போகுது. பொதுவாக ஆண்களுக்கு இது இன்னும் பத்து வருஷத்துக்கு இது அப்படியே நின்றுக்கிட்டே போகலாம், அதுக்கு மேலே நின்று போகலாம். பெண்களுக்கு வந்து அவங்க இருபது வயசு அடையும் போது இது பழைய ஸ்டேஜ் தன்னால் வந்துடும், அந்த தூக்கம் வந்து ரெகுலேட் ஆகிடும்.
ஸ்லீப் ஃபவுண்டேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அடலசன்ட் ஸ்டேஜில் உள்ள குழந்தைகளுக்கு தான் வந்து தூக்கம் அதிகமாக தேவைப்படுது when compared to adult. Adult compare பண்ணும்போது. காரணம், அவங்க க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து தூக்கம் ரொம்ப அவசியம். ஆனால் பேரடாக்ஸில் வந்து அவங்க தான் தூக்கம் வராமல் போகுது. ஸோ இந்த தூக்கம் வராமல் போகிறதுனால இவங்களுக்கு வந்து ஸ்கூல் பெர்ஃபார்மன்ஸில் வந்து வேலையை ஸ்கூல் வேலையில் வந்து நாட்டம் குறையுது. அவங்க இரிட்டபிளாக இருப்பாங்க, இம்பல்சிவ், அதாவது மனக்கிளர்ச்சியோடு இருப்பாங்க. அவங்களுடைய எமோஷனல் பிஹேவியரை கண்ட்ரோல் பண்ணுறதுல கஷ்டப்படுவாங்க. எனர்ஜி லோவாக இருக்கும், மூடு எப்பவுமே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அதோடைய சைடு எஃபெக்ட். சரி, இதை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்? அதுக்கு சில டிப்ஸ் தர்றேன். இதை இண்டிவிஜுவலுக்கு கூட மாற்றிக்கிறணும். முக்கியமாக இது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நீங்கள் அணுகக்கூடாது. அன்பாக, ஆசையாக, பரி அரவணைப்போடு இது வந்து அ- அணுகணும். ஏன்னா இது அவங்க கண்ட்ரோலை மீறிய செயல். இரவுல, பகலில், ஈவினிங் டைமில் இந்த குழந்தைகளை வந்து சின்ன எக்ஸசைஸோ வாக்கிங்கோ போக இது பண்ணலாம். இரவுல தூங்க முன்னாடி வெது வெதுப்பான தண்ணியில் குளிக்க வைக்கலாம். இரவுல இரவு நேரத்தில் டீ, காஃபி, முக்கியமாக வந்து ஆல்கஹால் ட்ரிங்கை அவாய்ட் பண்ண அவாய்ட் பண்ணணும். எப்பவுமே ஆல்கஹால் ட்ரிங்க் அவாய்ட் பண்ணணும். இந்த இரவு டைமில் இந்த குழந்தைகளுக்கு அவாய்ட் பண்ணணும். டீ, காஃபி அவாய்ட் பண்ணணும். பால் குடிச்சிக்கலாம். ஒவ்வொரு நைட்டு தூங்குறதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட டைமை, ஏர்லி டைமை செட் பண்ணி அதில் தூங்க வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அந்த குழந்தைகள் அடலசன்ஸும் ஏதாவது வியூகத்தை தேர்ந்தெடுத்து அந்த டைமில் தூங்க ட்ரை பண்ணா, ஒரு ஆய்வுப்படி இதை மாதிரி செட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாளைக்கு இருபது நிமிஷம் தூக்கம் கிடைக்குது. அப்போ வாரத்தில் கூட்டும் போது அது அதிகமான தூக்கத்தை அவங்களுக்கு கொடுக்குது. இது போக தூக்கத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே எல்லா லைட் ரூட்டே ரூம் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு இருட்டாக்கிடணும். அப்போ தான் மெலட்டோனின் செக்ரேட் ஆகும். லைட்டை போட்டிருந்தா மெலட்டோனின் செக்ரேஷன் நடக்காது. மெலட்டோனின் செக்ரேட் ஆனால் தான் நமக்கு தூக்கமே வரும். அது மாதிரி கேஜெட்ஸ் யூஸ் பண்ணுறது, மொபைல் யூஸ் பண்ணுறது, டிவி யூஸ் பண்ணுறது, கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறது, எல்லாத்தையுமே டெக்னாலஜி யூஸ் பண்ணுறது எல்லா பற்றியுமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கணும். ஒன் ஹவர் முன்னாடி, ஒன் ஹவருக்கு முன்னாடி அது எல்லாமே ஆஃப் பண்ணிட்டு கம்ப்ளீட்டாக ஆஃப் மோட் வந்துட்டா மெலட்டோனின் செக்ரேட் ஆகி நமக்கு வந்து கரெக்டான டைமில் தூக்கம் வந்துடும். இது போக காலையில் முழிச்ச உடனே நமக்கு விழிப்பு வரத்துக்கு, மெலட்டோனின் சுரப்பை கொதிக்க குறைக்கிறதுக்கு வந்து முழிச்சு ஒன் ஹவரில் வந்து பிரைட் லைட்டில் எக்ஸ்போஸ் பண்ண வைக்கணும். ஸோ லைட்டில் எக்ஸ்போஸ் பண்ணும்போது மெலட்டோனின் செக்ரேஷன் குறைஞ்சி அவங்களுக்கு தன்னாப்புல முழிப்பு வந்துடும். முழிச்சு ஒரு கொஞ்ச நேரத்துலேயே ஒரு பதினஞ்சு நிமிஷமாச்சு வெளியில் வெளி வெளி லைட்டில் அந்த குழந்தைய எக்ஸ்போஸ் பண்ணணும். சப்போஸ் முடியலன்னா எவ்வளோ தூரம் நமக்கு முடியுதோ அந்த அளவுக்கு வெளி லைட்டில் பகல் நேரத்தில் எக்ஸ்போஸ் பண்ணும்போது நைட்டில் லைட்டுக்கு சென்சிட்டிவாக இருக்கிறது வந்து குறைஞ்சிரும் அவங்களுக்கு. இது போக அவங்களுக்கு சரியான தூக்கம் வரலன்னா நம்ம மாஸ்க், ஐ மாஸ்க் யூஸ் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் simple tips for the teens வந்து ஸ்லீப் ரெகுலேட் பண்ண சிம்பிள் டிப்பு. என்ன நேயர்களே, இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. KidsDr YouTube YouTube channel subscribe பண்ணுங்க. இதை பிறகு ஃபார்வர்ட் பண்ணுங்க. நன்றி.